சேரின்னா என்னன்னு தெரியுமாடா உனக்கு? தமிழ் சொல்லுது. சேரினா குடியிருப்பு பகுதி, ஊர், கிராமம் அப்படிங்கிறது தான் சேரிங்கிறது. சங்கத்தமிழ் இலக்கியத்துல தொல்காப்பியத்துல சேரி சேரி சேரின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். சேரினா குடியிருப்பு பகுதி, புரியுதா? நீ சேரினா கேவலமா நினைக்காத. ஆமா இவங்க சேரி, அதனாலதான் தனிமையா வச்சிருக்காங்க. நான் ஒன்று சொல்லட்டா? பிராமணன் சொல்றான்ல, எல்லாத்துக்கும் அவன் தான் பெரிய சேரின்னு சொல்றான்ல, நீயும் படிச்சிருக்கல. பிராமணன் மட்டும் தனியா இருப்பான். பிராமணனுக்கு கீழே இருக்கிற சூத்திரவாள் அத்தனை பேரும் ஒரு ஒரு தெருவில் இருப்பான். இருக்கானா? அப்ப பிராமணன் வந்து பிராமண சேரியும் அந்த காலத்துல இருந்திருக்கு, அவன் தனியா தான் இருந்திருக்கான். இன்னைக்கு நீ சொல்ற இல்ல இந்த பட்டியலினத்து மக்கள்லாம் சேரின்னு, இவனும் தனியா தானே இருக்கான். அப்ப பிராமணனும் தனியா இருக்கான், பட்டியலினத்து மக்களும் தனியா இருக்கான். இடைப்பட்டத்துல இந்த பிராமணனுக்கு அடுத்து சூத்திரனா வரக்கூடிய முறைலாம் ஒத்தம் ஒற்றுமையா இருக்கியா? பிராமணன் உயர்ந்த சாதியா? அது மாதிரி இந்த பட்டியலினத்தில் இருக்கிறவன் உயர்ந்த சாதி, புரிஞ்சுக்கோ. அதனாலதான் இவனும் பிராமணனும் தனி குடியிருப்பா இருக்கான், தனி கிராமமா இருக்கான், தனி தெருவா இருக்கான். பிராமணச்சேரி, பார்ப்பனச்சேரி வரலாறு படிச்சிருக்கியா? இதெல்லாம் எங்கடா உங்களுக்கெல்லாம் கூறுகட்ட குப்பைகளுக்கு தெரிய போகுது. சரி ஆ ஊனா சேரி சேரிங்கிறீங்க. தம்பி, சேரினா குடியிருப்பு. இந்த பிசி எம்பிசின்னு மொத்தமா இருக்கான் பாரு ஜாதிய, இவங்களோடலாம் தேவேந்திர குல வேளாளர் இருக்க மாட்டான். அதே மாதிரி இந்த இடைப்பட்ட ஜாதிகளோட பிராமணனும் இருக்க மாட்டான், அவனும் தனியா தான் இருப்பான். அப்ப இதுல யாரு உயர்ந்தவன்? பிராமணனும் தேவேந்திர வேளாளரும் தான் உயர்ந்தவன். மற்ற இடைப்பட்ட ஜாதி பூரா ஒரு இடத்துல இருக்கீல. பிராமணன் தனி குடித்தனமா இருக்கான், தேவேந்திரனும் தனி ஊரா இருக்கான், தனி சேரியா இருக்கான், பிராமணனும் தனி சேரியா இருக்கான், தனி ஊரா இருக்கான், குடியிருப்பா இருக்கான். நீங்க எல்லாம் ஒத்துமையா இருக்கீங்க, ஒரே பொண்ணா மண்ணா இருக்கீங்க. அப்ப உங்களை பிராமணன் தீண்டத்தவராக தீட்டாக ஒதுக்கி வச்சிருந்தான்ல, அது மாதிரி இந்த தேவேந்திர குல வேளாளர்களும் உங்களை ஒதுக்கி வச்சிருக்கான். அதனாலதான் இவன் தனி சேரியா இருக்கான். புரியுதா?
சூத்திரவாளுகள் பூரா ஒன்னா இருப்பாங்க தம்பி. நீங்கெல்லாம் சூத்திரவாளுகள். அதனாலதான் பிராமணன் தனியா இருந்தான், பிராமண சேரியா இருந்துச்சு, பிராமணன் தனி ஊரா இருந்துச்சு, பிராமணன் தனி தெருவா இருந்துச்சு. சூத்திரவாள் கூட சேர மாட்டான். அதே மாதிரி தான் தேவேந்திரோட வேளாளர்களும் சூத்திரவாள் கூட சேர மாட்டான். இவன் தனி தெருவா இருப்பான், தனி சேரியா இருப்பான், தனி ஊரா இருப்பான், தனி குடியிருப்பா இருப்பான். சரிதா? இந்த சேரிங்கிற வார்த்தை தெரியாம நீ எவ்வளவு மட்டமா பேசுற? ஏண்டா உங்களோடெல்லாம் இந்த தேவேந்திரன் சேருவானா? தேவர்களுக்கெல்லாம் அதிபதி தேவேந்திரன், இந்திரலோகத்தை அதிபதி அவன். இந்த இடைப்பட்ட ஜாதி சொல்றான்ல பிராமணன், நீங்கெல்லாம் வந்து சூத்திரவாள் அப்படி சொல்றான்ல, அதே மாதிரிதான் தேவேந்திரனும் சொல்றோம், இந்த இடைப்பட்ட சாதி சூத்திரவாள். புரியுதா? அதனால சேரி நாங்க தனியாத்தான் இருப்போம், தனி ஊராத்தான் இருப்போம். சேரி என்பது குடியிருப்பு பகுதி, ஊர் பகுதி என்பதுதான் சேரியினுடைய தமிழ் அர்த்தம். புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட். ஆ?